இங்கே மழை பெஞ்சது இன்றைக்கு. இங்கே பாருங்க, இவ்வளோ வெங்காயம். இதில் சின்ன வெங்காயம். இந்தாங்க இந்தாங்க. இன்றைக்கு வெங்காயம் அறுவடை. இந்தாங்க அம்மா.
ஒரு வாரம்.
என்ன கொஞ்சம் சின்னனா வருதானே? ஓ, குட்டி குட்டியாக வருது. இன்னும் முத்த விட்டுருக்கணுமோ?
இல்லை, அது சரி, முத்துற காலம் வந்துட்டு.
ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கு நாங்கள் வெங்காயமும் உருளைக்கிழங்கும் அறுவடை செய்ய போகிறோம். அதைத்தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன்னு இருந்து பாருங்க. ஓகே, ஒருக்கா பிட்ட விளத்தம்மா. இங்கே அதுக்கு கர்டோஃபில் எல்லாம் இப்போ வெளியில் எடுக்க போகிறோம். அதான் காட்டுறோம் உங்களுக்கு. பாருங்க, இவ்வளோத்துக்கு கர்டோஃபில் வளர்ந்துருக்கு. ஆமாம், இப்படி பிடிச்சி கொண்டு நில்லண, அப்போ தான் நான் எடுக்கிறேன் எல்லாம் வரும். அங்கே அங்கே பொடியான. கொஞ்சம் தள்ளி நின்றா தானே நான் போவேன். போன முறையும் நிறைய கர்டோஃபில் எடுத்து நாங்கள். இது இப்போ நான் பிச்சை இந்த வேரில் இருந்து வருது. இஞ்ச புடியம்மா. என்ன கொஞ்சம் சின்னனா வருதானே? ஓ, குட்டி குட்டியாக வருது. இன்னும் முத்த விட்டுருக்கணுமோ?
இல்லை, அது சரி, முத்துற காலம் வந்துட்டுது.
அதுக்கு இல்லை வேறு.
இவ்வளோ தான் வந்தது.
அண்டைக்கு நிறைய வந்த. இதுக்கு இருக்கு இன்னும். இருக்கு, இங்க இருக்கு.
நடுற இதை கொண்டு ரட்ட குண்டி பார்ப்பேன்.
ஓ, இப்படி கர்டோஃபில் இந்த இலை இப்படி பழுத்தா பிறகு, இங்கே இப்படி மஞ்சளாக வந்தா பிறகு கர்டோஃபிலை எடுக்கலாம். இங்கே இதுக்கு நிறைய இருக்கு போல. டக்கு பிக்கவும் பயமாக இருக்கு, மற்ற இதுகளும் சேர்ந்து வருதோன்ட்டு. இப்படி பழுத்தா பிறகு கர்டோஃபில் எடுக்கலாம். அதுக்குள்ளே பிச்சு போட்டேன்.
என்னம்மா? புல்லுகளும் வளர்ந்து போயிருந்தது இதுக்கு. ஆ, அந்த இருக்கு. அதுக்கு இருக்குது நிறைய கட்டோஃபல். தந்துறேங்க. வேரோட வந்திருக்கு. என்ன செய்யாம்மா இத? வேரோட வந்திருக்கு.
ஓ.
திருப்பி நடட்டோ இல்லாட்டி?
இல்லை இல்லை, இந்தா இதால தோண்டு. இந்த கட்டவழிக்கு தான் இந்த எல்லாத்தையும் மூடி போய் கிடக்கு.
ஓ, அதை பிடுங்கி விடும்.
முலாந்தாங்கள் அங்கே வந்தது.
இல்லை, அதுக்கு இருக்கு. இங்க இதுக்கு நிறைய கிழங்கு இருக்கு. ஒளிச்சு வச்சா இருக்கு.
இதுக்குள்ள போய் பிடுங்க இயலாது எனக்கு, நீ பிடுங்கு.
இதுல என்னவோ கிடக்கு. அது வத்தாழ கிழங்கு. அது இன்னும் இதானே இல்லை என்னம்மா?
ஓ, அது அந்த இலைக்கு அந்த கொடிக்கு மண் போடுங்க கொடி.
குட்டி குட்டி கிழங்கு வருது. கணக்க கிழங்கு இருக்கு இங்க.
அதான் இப்போ வெள்ளைக்கிழங்கு தானே வருது. இந்த நீ வாங்கி அந்த இதான்டா.
ஓ, சில இதை விட வேணும் போலாடாக்கா. ஆ, விடட்டா சில இதுகளை?
ஓ, சிலதுகளை விடு, பச்சையாக கிடந்ததுகளை விடு, பழுத்ததுகளை பிடுங்கு.
சில இதுகளை விடுறேன் நான். இதுக்குள்ள ஐயோ, இந்த பெரிய கிழங்கு.
காட்டு.
இங்க என்ன சந்தோஷமா இருக்கு?
ஓ.
அப்ப இருக்கும் இதுக்குள்ள கிழங்கு.
ஓ, தேட வேணும்.
அண்டைக்கும் விட்டுட்டா கிழங்கு. ரெண்டு ரெண்டரை மாதத்துல கிழங்கு விளைஞ்சிருது. இது என்ன சூரியகாந்தி படுகுதோ?
தெரியா, இந்த சூரியகாந்திக்கு பின்னால இன்னொரு சூரியகாந்தி இஞ்ச அவ்வளோ கிழங்கு வந்துட்டு.
தண்ணி இறைக்க வேணும். கத்தரி கத்தரி. இந்த நத்தை இல்லாம போனது இவ்வளவு நல்லது.
இல்லை போலடகனி. இதுக்குள்ள இருக்கிற மரத்தையும் புடுங்கட்டாமா இதே?
இதே புடுங்கு.
எல்லாம் குட்டி குட்டி. இத நான் நினைக்கிறேன் இன்னும் முத்தா கிடக்கு நான்.
இல்ல இல்ல, அது முத்திட்டுது. கிழங்க பார்க்க தெரியுது முத்திட்டு.
இல்லை, இங்க வேரோட கிடக்கு இன்னும். அது இதன்னும் நான் புடுங்கி போட்டேன் இதை. இங்க பார்த்தீங்களா, சின்ன கிழங்கு விட்டுருக்கோணும் இன்னும். ஓகே, புதுசா போடுவோமா?
இவ்வளோ கிழங்கு எடுத்திருக்கிற.
இந்த வத்தாழ கிழங்கு மண் போடுவோம். ஓகே, இதுக்குள்ளேயும் இதுக்கே எல்லா கிழங்கையும் பிடுங்கி விட போகிறேன். ஐயோ, ஏ. கிழங்கு நல்லா கிழங்கு வந்துட்டு. இதுக்கு நிறைய. ஓ, இப்போ எங்கே பிடிங்கினா நான் இங்கே இருந்து பிடிங்கினா. எல்லாத்தையும் ஒன்றுக்கா போட்டா வடிய.
என்னமா கிடக்குது இதுகளுக்கு ரெண்டு புடுங்க.
என்ன செய்யற அம்மா? சரி, இதுக்கு இருக்கு கிழங்கு. ஓ my God, இதுக்கு நிறைய கிழங்கு இருக்கு. முதல் முதல் கிழங்கு எடுத்த போது சரியா சந்தோஷப்பட்டேன்.
அது கிழங்கு இல்லை, முத்திட்டுது. இப்படித்தானே நீ வாங்கின கிழங்கு, வெள்ளை கிழங்கு. நிறைய கிழங்கு இருக்காண்டு சொல்ற அதுக்குள்ள.
ஓ, இதுக்கு நிறைய கிழங்கு இருக்கு.
அவ எடுத்து பருப்பு கறிக்கா போட்டது நல்லா இருந்தாண்டு ஒன்றும் சொல்ல இல்லை. ஏமா?
தெரியா, நான் கேட்கணும் மனுஷன். இங்கே இதுக்கே ஒரு மரம், அது மற்றதுகளை
நாசப்படுத்து.
அதோட அதையும் பிச்சாச்சு. கரட் கிழங்குகளும் சேர்ந்து வருது. இங்க இங்க.
எல்லாத்தையும் மாதிரி வச்சா ஏன் போடுறாங்க இப்படி இடம் இல்லாமல்?
ஒரு அனுபவம் தான் அம்மா எல்லாம். இங்க இந்த குட்டி கத்தரிக்காய் கரட்டை. இங்க பாருங்க கரட்டை அம்மா, இங்க கரட்டை.
சம்பல் போடலாம்.
ஓகே, அதையும் வைப்போம் மணி. ஓகே.
அந்த கிழங்கை தோண்டினதை தோண்டி.
ஓ, அது கொஞ்சம் இதாக தோண்டணும். இங்கால எல்லாம் இந்த கொடி வத்தாள கொடியும் பெட்டிச வளர்ந்து படருதம்மா. இங்கால பிடிச்சி வச்சிருங்க.
பார்த்துக்க, அது கிழங்கு விழுறதுக்கு வேர் விட்டு கொண்டு இருக்குது. இங்க பார்த்துக்க. நான் இந்த தாய்லாந்துலான்னு பார்க்குறேன் கிழங்கு கொடிக்க அவங்க.
இந்த கரெக்ட் எல்லாம் வருது. கரெக்ட்.
இந்த கிழங்கு அந்த தோண்டினதை தோண்ட.
ஓ, இதுக்குள்ளான கிடக்கு. வேலையால வந்து நல்ல வேலை.
இன்னும் கிடக்க கிழங்கு.
ஓமனே.
இந்த வத்தாளங்கொடிக்கு மண் போட்டு விடு. இந்த வேர் ரங்கினதெல்லாம் கிழங்கு.
இந்தாங்க, இதுக்கு கரெக்டும் வருது, பார்த்து தெரிவு செய்து எடுங்க விட்டு. அதில் ஒரு கிழங்கு விழுந்துட்டு. ஓ, இதுக்குள்ள இருக்கு இன்னும் கிழங்கு, பார்த்து எடுக்கவன்.
என்னத்தை போடுவோம் இதுக்கே நீ?
இதுக்குள்ளே இனி ஒன்றும் போடாத. அருமந்த கத்தரிக்காய் பழுதாக்கப்படும். கத்தரிக்காய் காய்க்குது. அதுக்கு கொஞ்சம் லீவு கொடுக்கணும். இந்த புல்லுகளை பிடுங்கு. என்ன கரெக்டாக இழுக்கிறீங்க?
ஓ, அது கிடந்து என்ன செய்யற? அடுத்த முறை புத்திய பாவிச்சு போடணும் நாங்கள். அதில் ஒரு கிழங்கு தவறி போச்சு. இதுக்குள்ள நான் போகணும் இப்போ. இதுக்குள்ள போனாதான் இதுக்கு இருக்கிற கிழங்குகளை எடுக்கலாம். இந்த அம்மா பெரிய கிழங்கு ரெண்டு.
நல்லா கிழங்கும் பிடுங்கி இருக்கிற.
தோண்ட தோண்ட வருது. இந்தாம்மா. ஓ, எல்லாமே இருக்கு. கலைக்குது கலைக்குது அம்மா, கலைக்குது. பொறுங்கோ.
இந்த புல்லுகளை அறுத்து விடு.
இதுக்கு கரெக்ட் கொஞ்சம் குட்டி குட்டியாக வளர்ந்து எனக்கு. இந்தம்மா கரெக்டை பார்த்து தெரிவு செய்து.
அது கொஞ்ச நாள் விட்டால் விளைஞ்சிருக்கும். நீ ஏன் இப்ப புடுங்குறா? புடுங்காம வா, தண்ணியை விட்டு.
அதுக்கு பிஞ்சு போச்சுது அது.
என்ன பிஞ்சு போச்சு?
இந்த இதுக்கு கிழங்கு இருக்கு.
பார்த்துக்க, இந்த பெரிய கிழங்கு.
வெயிட் அம்மா, இதுக்கு இருக்கு இன்னும். அதுக்குள்ள சும்மா போட்டு விட்டு நாங்கள் கிழங்குகளை. இங்கே அம்மாவுக்கு பெரிய சந்தோஷம். கிழங்கும் குட்டி குட்டி கரெட்டும். அதை முத்த விட்டுருக்கலாம் நாங்கள் இந்த கிழங்கோட போட்டபடிய. அதுக்கு இன்னும் கிழங்கு இருக்கு.
சரி, எடு.
இந்த கத்தரிக்காயை உடைச்சு போடாம போகணும்.
இந்த புல்லுகளை என் கையோட பிடுங்கி விடு.
இங்க இதுக்கெல்லாம் கிழங்கு இருக்கு.
இங்க கைக்கு ஒரு கிழங்கு இருக்கு.
ஓ, அப்ப இதுக்கு எங்கேன்னு இருக்கும் மொழிஞ்சொழிஞ்சு இன்னும். ஆ?
ம்.
இல்ல, இன்னொருக்கா நான் இது செய்ய தேவை, எனக்கு சட்டி தேவை. இவ்வளோ தூரம் போயிருக்காது. ஆனா அண்டான பார்க்கணும். அவ்வளோ தூரம் போயிருக்கு கிழங்கு. புல்லையும் சேர்த்து பிடுங்கி விடுவோம். இனி யார் இருக்க வார?
எடுத்தா நீங்க கிழங்கு?
ஆ?
எடுத்தா நீங்க கிழங்கு?
இவ்வளோ கிழங்கும் எடுத்த நாங்கள் பாருங்க. இதுக்கு கொஞ்சம் கேரட், அந்த கிழங்கோட போட்ட கேரட்டும் எடுத்த நாங்கள் குட்டி குட்டி. ஆனால் இவ்வளோ கிழங்கு வந்தது, நிறைய கிழங்கு. அம்மா சந்தோஷமே.
ம். கொண்ட கழுவான் இருக்காள் கழுவி போட்டு
தூக்கி காட்டணும் அம்மா.
ம்.
கிழங்கு ஓகே. நாங்கள் கட்டோஃபில் கழுவுறோம். இங்கே பாருங்க, கட்டோஃபில் எல்லாம் கழுவ போகிறோம். இங்கே நல்ல வெள்ளை கிழங்கு கிட்ட வச்ச எடுங்க அம்மா. அதுக்கு கரட்டும் வருது, இங்க புல்லும் வருது.
இப்போ அந்த கிழங்கு என்ன போகிற?
என்ன?
உங்களா கிழங்கையும்
வச்சு வச்சு சமைக்கிறேன்.
நான் கரோட்டன் கிடக்குமென்று பார்த்தா இல்லை. கரோட்டன் வாங்கி அந்த வைக்கணும். இந்த நூடுல்ஸு கரோட்டன் சீவி போடுவோம்னு பார்த்தேன்.
கொஞ்சம் இப்படி முடியுங்க. ஆ, இது தெரிய.
எது?
ஆ.
எனக்கு பயமாக கிடக்கு.
இப்படி பிடிச்சி வச்சிருங்க அம்மா, விழாம. அப்ப விழாது ஒன்றும்.
தண்ணி கவிழ்ந்துடும் பெண்டி அந்த பயமாக.
ஓகே, எல்லாம் கழுவி
எடுத்துட்டியா?
ஒன்று விடாம எடுத்தாச்சு. ஆனால் இன்னும் முத்த விட்டுருக்கலாம் கட்டோஃபில். ஆமாம், நல்லா குட்டி கேரட்.
கை கவனம் ஊத்த.
கழுவணும் நான் கை இன்னொருக்க வடிவம் குட்டி
இனி ஊத்தடி தண்ணியை காணும் அதுக்குள்ள மிதந்த எடுத்தாச்சு.
தண்ணியை கொண்டு அங்கே தோட்டத்துக்குள்ள ஊற்றுவோம். Auf jeden Fall இவ்வளவு கிழங்கு பாருங்க, இவ்வளவு கிழங்கு கழுவி கழுவி எடுத்தாச்சு. சந்தோஷம் மம்மிக்கு. இங்கே வேறண்ணே. வெங்காயம் அறுவடை செய்கிறோம். அப்போ இங்கே மழை பெஞ்சது இன்றைக்கு. இங்கே பாருங்க, இவ்வளோ வெங்காயம். இதில் இருந்த எல்லா வெங்காயத்தையும் இப்போ அறுவடை செய்கிறோம். இதுக்குள்ள ஸ்ரீலங்கன் அந்த சின்ன வெங்காயமும் நிற்கிது. அப்போ பார்த்து பார்த்து ஸ்ரீலங்கன் அந்த சின்ன வெங்காயத்தை நான் ஒன்றும் தானே இல்லை அம்மா.
அதான் புடுங்க.
தனியாக அந்த பெரிய வெங்காயம் தான் அது. சின்ன வெங்காயம் என்ன வந்திருக்கு மண்டோ?
வந்திருக்கு.
இப்படி பூ வந்திருக்குது.
பூ வந்தால் வந்திருக்கு.
ஆ?
ஓ.
பார்க்கட்டு. ஓ வந்திருக்கு. ஓ வந்திருக்கு ஸ்ரீலங்கன் சின்ன வெங்காயம். இங்க.
எங்க?
இங்க இங்க ஆமே.
ம்.
ஆ?
ஓ வந்துட்டு.
சின்ன வெங்காயம் இந்தாங்க இந்தாங்க. இன்றைக்கு வெங்காயம் அறுவடை. இந்தாங்க அம்மா.
ஒரு வாரம்.
எல்லாம் புல் எல்லாத்தையும் என்ன வேணும். இந்தாங்க.
வெங்காயத்தை கழுவ வேணும் முதல். இந்த தாளி எடுத்து வறுக்க வேணும்.
வெட்டி போட்டு கழுவோம். வேற எங்கே கிடக்கு வெங்காயம்?
ஓ, இது வடிவா வந்திருக்குது. வாவ். ஸ்ரீலங்கன் வெங்காயம் வடிவா வந்திருக்கு அம்மா.
காட்டு. அது வருமோ தெரிஞ்சான்ட்டு நான் உழைச்சதுகளை கொண்டு வந்து போட்டேன். நீ வாங்கி வைக்க வேணும் என்ன?
வேண்டி வச்சா வரும். இந்தாங்க, இந்தாங்க.
ஒரு வெங்காயம் வைக்க நாலஞ்சு வருது.
இந்தாம்மா விட்டு. ஓ, ஒரு வெங்காயம் தான் வச்ச நாங்கள். அது இப்படி நேருக்கு வடிவா வளர்ந்துருக்கு. இதுகளை இதானே இல்லை, இதுகள் இப்பான் வருதுகளா? ஆமாம், இங்கே இப்படி ஒன்று தான் வச்ச நாங்கள், அது நாலஞ்சு வளர்ந்து போயிருக்கு. இப்படி பார்த்தீங்களா? இதில் திருப்பி வெங்காயம் போட போகிறோம். டைம் காணுமோ தெரியா, பார்ப்போம். பிஞ்சிட்டு. ஆனால் அது வடிவா வளருது, எல்லாம் சேர்ந்து வளருது, சண்டை பிடிக்காம. பிய்யுது, வருது இல்லை.
அப்போ வேற
அம்மா.
என்ன?
பொறுங்க வர. இந்தானே. இது ஸ்ரீலங்கன் வெங்காயம் முளைச்சதை கொண்டு வந்து நட்ட நாங்கள். அது
ஒன்றுல நாலஞ்சு வந்திருக்கு பாத்தியா?
ஒன்றில் நாலஞ்சு வந்துருக்கு. சந்தோஷமா கிடக்கு. அப்போ இதுலேயும் ஒன்று நிற்கிறார், அவரையும் பிடுங்குவோம். இங்கே இப்படி வருது, இங்கே அது இல்லை, ஒன்றில் இப்படி வருது. இப்படி சுற்றி ஒன்றில் இப்படி நல்ல வடிவா சுற்றி வளருது, வடிவா இருக்கு.
நல்ல மண் தானே இது, பெருகுது நல்லா. நல்லா விளைஞ்சிருக்கு. ஏன் இந்த நீ நட்டதும் விளைஞ்சுதானே இருக்குது.
ஓ, இது சிவப்பு வெங்காயம். இந்தாங்க, ஆசையாக இருக்கு பார்க்க.
இது நல்லா விளைச்ச.
வடிவா விளைச்சிருக்கு என்ன? ஆ, டைம் இல்லை கார்டனில் வந்து க்ளீன் பண்ணி எல்லாம் செய்கிறதுக்கு. அப்படி இருந்தும் எல்லாம் செய்கிற நாங்கள். இது புல்லு பிடுங்கி போட்டிருக்கு. திருப்பியும் வெங்காயம் தான் நட போகிறேன். கொஞ்சம் இஞ்சாலி சைட் நட்டுட்டேன். அந்த சைட் க்ளீன் பண்ணி போட்டு வெங்காயம் தான் போட போகிறேன்.
இந்த புல்லுகளை வெட்டி போட்டு போடு.
இதை ஓ அதை வடிவா பிடுங்கி போட்டு போடும். இதுக்குள்ளே ஒன்று வெள்ளை வெங்காயம் வந்திருக்கானே, இந்தாங்க. இது Lauchzwiebelk. ஆ வறுக்கலாம். இந்த இதில் எடுங்க எல்லாத்தையும், அதை வறுக்கலாம். அதுக்குள்ளே ஒன்று எடுக்க மறந்து. நல்லா மழை பெய்திருக்கு. வெங்காயம் இந்தாங்க.
நல்லா பெரிய வெங்காயமாக வந்திருக்கா.
ஓ, அந்த சின்ன நல்லோ. எல்லாத்தையும் கொண்டு மேசையில் வச்சுட்டு கழுவணும். ஒரு இது இருக்குல்ல போட்டு. ஆ அங்கே எல்லாம் வெங்காயம் கொட்டுன்னு இருக்கு. அப்போ சந்தோஷமா இருக்கும் அம்மா. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அதை காட்டி கொண்டு
சந்தோஷமா இருக்குது. இவ்வளோ வெங்காயம்
ம் இங்கெல்லாம் வெங்காயம் கீழே விழுந்து போய் கிடக்கு.
விளைஞ்சிருக்கு.
கீழே விழுத்தி போட்டாமா. எங்கேயோ உள்ளி மற்றது வேற என்ன இதுக்கெல்லாம் போட்டேன் நான் எங்கேன்னு தெரியா. உள்ளண்டுட்டு எல்லாத்தையும் வெட்டுறேன். இங்கேம்மா கீழே எல்லாம் விழுத்தி கிடக்கு.
நீ கைக்கு கஞ்சி போட்ட எனக்கு கடிக்கும் கையெல்லாம்.
கஞ்சுவா எடுத்து போட வேண்டியாதான். இந்தாங்க. இந்தாங்க.
நாளைக்கு வறுக்கிறது இந்த இதில்.
இங்கே பாருங்க, வெங்காய பூவை பார்க்க வடிவாக இருக்குது. என்ன இந்த இவ்வளோ வெங்காயம் வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி எடுக்கணும். இந்த ஸ்ரீலங்கன் வெங்காயமும் இங்கே எங்களோட ஊர் வெங்காயம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது சும்மா சாப்பிடு.